முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு சூப்பரான காரை தான் maruti suzuki லான்ச் பண்ண போகிறாங்க. இதனுடைய விலை பத்து லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செவன் சீட்டர் ஃபேமிலி கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் அதிக மைலேஜுடன் வெளியாகக்கூடிய செவன் சீட்டர் கார்கள் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்து வரக்கூடிய நிலையில் வாடிக்கையாளர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் தான் வெளியாக இருக்கக்கூடிய new Maruti Suzuki X L seven பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெரிந்து கொள்வோம். குறைந்த விலையில வெளியாகக்கூடிய பட்ஜெட் கார்களுக்கான தேவை சில காலங்களாகவே தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இது maruti suzuki நிறுவனம் தன்னுடைய Maruti Suzuki X L seven காரை இந்திய வாடிக்கையாளர்களை கவரும் நோக்கில் பிரீமியம் அம்சங்களுடன் அறிமுகம் செய்யும் தூண்டியது. இந்த காரின் பிரீமியம் அம்சங்களிலிருந்து வாடிக்கையாளர்கள் பயனடைவார்கள். இது பட்ஜெட் வரம்பிற்குள் சக்தி வாய்ந்த என்ஜின்களையும் உறுதி செய்ய பாடுபடுது. இது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த நவீன விருப்பமாகவும் மாறியிருக்கு. இப்போது கிடைக்கக்கூடிய maruti suzuki நிறுவனத்தினுடைய Maruti Suzuki X L seven காரில் இருக்கக்கூடிய நல்ல தோற்றம் மற்றும் பிரீமியம் அம்சங்களுடன் கலவையால் வாடிக்கையாளர்களுடைய பயனடைவார்கள் அப்படின்னு சமீபத்திய அறிக்கைகளும் தெரிவிக்குது. இந்திய சந்தையில் Maruti Suzuki X L seven car வாடிக்கையாளர்களுக்கு சக்தி வாய்ந்த இன்ஜின்கள் மற்றும் பிரீமியம் அம்சங்களையும் வழங்குது அப்படின்னு அந்த சொந்த நிறுவனத்தினுடைய எர்டிகா கார்களுடன் நேரடியாக போட்டி போடுது அப்படின்னு சொல்றாங்க. Maruti நிறுவனத்தினுடைய Maruti Suzuki X L seven கார்ல சக்தி வாய்ந்த one point five litre engine உள்ளது. சமீபத்திய தகவலும் வந்துட்டு இந்த ஒரு விஷயங்களும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சம சக்தி வாய்ந்த என்ஜின் இந்த கார் நகர மைலேஜுக்கு லிட்டருக்கு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் தரது அப்படின்னு சொல்றாங்க. Maruti Suzuki X L seven காரினுடைய பிரீமியம் அம்சங்களை பற்றி தெளிவுபடுத்தினா வாடிக்கையாளர்கள் பல பிரீமியம் அம்சங்களையும் இந்த கார்ல பெறுறாங்க. அதாவது உட்புற அம்சங்கள்ல சமீபத்திய தொழில்நுட்பம், அதாவது காரோட்டமான கம்ப் ஹெட்லைட்டர், மற்றொரு பக்கம் ரிவர்ஸ் கிங் கேமரா, அது மட்டும் இல்லாமல் ஐசோபிக்ஸ் குழந்தை இருக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு விஷயமும் இருக்குது. எலக்ட்ரிக் ஸ்டெபிலிட்டி மற்றும் எலக்ட்ரிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் மற்றும் ஹில் ஹோல்ட் கண்ட்ரோல் போன்ற பிரீமியம் அம்சங்களும் இதில் வந்துட்டு அடங்கியிருக்கு. Maruti Suzuki X L seven காரினுடைய எதிர்பார்க்கக்கூடிய விலையில இந்திய சந்தையில் maruti suzuki நிறுவனத்தில் தங்கள் பிரிவில் அப்படி சிறந்ததாக வந்து கருதப்படுது. மேலும் இதனுடைய விலை சுமார் பத்து லட்சம். உண்மையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த மற்றும் நவீன விருப்பங்கள்ல ஒன்றாகவும் இது கருதப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.